வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சில உறவுகள் ஏதாவது ஒரு கட்டத்துல மத்தவங்க முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருப்பாங்க. சோ உங்களுக்கு அந்த உறவுகள் ரொம்ப முக்கியங்கிறதுக்காக அவங்க என்னதான் பேசினாலும் அதுக்காக நீங்க விட்டு கொடுக்கறதா நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சகிச்சுக்கிட்டு போவீங்க. சோ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நீங்க சகிச்சுக்கிட்டு போற வரைக்கும் கடைசி வரைக்கும் உங்களுடைய மரியாதையத்தான் நீங்க இழக்க முடியுமே தவிர உங்களுக்காக அவங்க எந்த விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சில உறவுகள் முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி வாழ்ந்து காட்டணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் கிட்ட நீங்க ரொம்ப நேர்மையானவங்க, நியாயமானவங்க அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய சூழல் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அவங்கள விட்டு பிரியக்கூடிய நேரம் வந்துருச்சு, அவங்கள விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு அப்படிங்கறத நீங்களா புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்துறதுதான் உங்களுக்கு கௌரவம். அதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி நீங்க அடுத்தவங்க மேல வைக்கக்கூடிய அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை அடிமையாக்காம பாத்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க மேல காட்டக்கூடிய இரக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை ஏமாளியா ஆக்காம தயவு செஞ்சு பாத்துக்கோங்க. ஏன்னா இங்க நீங்க வைக்கக்கூடிய அன்பையும் இரக்கத்தையும் பயன்படுத்தி நிறைய பேர் உங்களை கடைசி வரைக்கும் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, உங்களை ஒரு ஏமாளியாவே மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. சோ அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மத்தவங்க மேல நீங்க காட்டக்கூடிய அன்புக்காக அவங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, அவங்களுக்கு நீங்க காட்டக்கூடிய இரக்கத்துக்காக அவங்க உங்களுக்கு பதிலுக்கு என்ன பண்றாங்க அப்படிங்கறத தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன பண்றதா இருந்தாலும் நீங்க செய்யுங்க. அதே மாதிரி உங்களை தப்பா நினைச்சு விலகி போறாங்க பாத்தீங்களா, அவங்க மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசுற வரைக்கும் அவங்க கிட்ட நீங்க உண்மையானவங்க, என் மேல இவ்வளவு நியாயம் இருக்கு அப்படின்னு நிரூபிக்கிற முயற்சிய தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. அவங்க கிட்ட நீங்க என்னதான் போய் உங்களை பத்தின உண்மையில சொல்றதுக்கு நினைச்சாலும் அவங்க அது எதையுமே காதுல வாங்கிக்க மாட்டாங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பா பாசத்தோடைய அருமை தெரியாது. உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்சவங்க கண்டிப்பா உண்மையான பாசம் வச்சவங்களை என்னைக்குமே காயப்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி இங்க துரோகம் இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளுக்கு வலிக்கும். அந்த துரோகத்தினுடைய வலி நம்ம உயிரையே ரெண்டா கிழிக்கும். அதுக்காகலாம் நீங்க பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கையில எடுக்காதீங்க. சோ அது இன்னும் உங்களுடைய நிம்மதியை தான் தொலைச்சுக்கிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். சோ காலம் கண்டிப்பா அதனுடைய கர்மத்தை சரியா கரெக்டா கச்சிதமா செஞ்சு முடிக்கும். அதை நின்னு வேடிக்கை பாத்தீங்கன்னா மட்டும் போதும். நீங்க வந்து அதுக்காக பழிக்கு பழி வாங்குற அப்படின்னு இறங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைய கடைசி வரைக்கும் உங்களுடைய லைஃபையே நீங்க தொலைச்சிட்டு நிக்க வேண்டிய அந்த சூழல் வந்துடும். சோ யார் யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ கண்டிப்பா அவங்க உங்க கண்ணு முன்னாலேயே அவங்க வந்து கஷ்டப்படக்கூடிய சூழல் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா அது நேர்ல நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில நமக்கு வேண்டியது கிடைக்கிற வரைக்கும் தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இரு. அது பக்கத்துல இருக்கு அப்படின்னா அது உனக்கு அதிர்ஷ்டம், தூரத்திலேயே இருக்கு அப்படின்னா ஒரு நம்பிக்கை, எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அது ஒரு அனுபவமா எடுத்துக்கோங்க. சோ எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்துக்காகவோ உங்களுடைய லட்சியத்துக்காகவோ கடைசி வரைக்கும் நீங்க ஓடிக்கிட்டே இருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, இல்ல யாராவது உங்களை தள்ளி விட்டாலும் சரி, தடுமாறி விழுந்தாலும் சரி, தானாவே நீ விழுந்துட்டீனாலும் சரி, தயவு செஞ்சு தானா எழுந்திருச்சிரு. விழுந்த உடனே கூச்சல் மட்டும் போட்டு கத்திராத, ஐயோ எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிடாத. ஏன்னா அத கும்மாளம் போட்டு சந்தோஷப்பட்டு அதை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுறதுக்கு உங்களை சுத்தி இங்க ஒரு கூட்டமே நரிகள் கூட்டம் மாதிரி காத்துக்கிட்டே இருக்கு. சோ எந்த சூழல்லையுமே உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை உங்களுக்கே தெரியும். உங்களுடைய உண்மையான பாசம் வச்சிருக்கக்கூடிய உறவுகளை தவிர மத்த யார்கிட்டயுமே தேவையில்லாத ஷேர் பண்ணாதீங்க. அது எல்லாமே உங்களுக்கு தான் மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இங்க அன்பு காட்டுற எல்லாருமே உண்மையான உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அன்பு காட்டுற ஒருத்தவங்களுக்கு மனசால கூட துரோகம் பண்ணாது இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க உண்மையான உறவு. அதே மாதிரி இங்க மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்துல பாசம் வைக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது செத்து போன செடிக்கு தண்ணி ஊத்துறதுக்கு சமம். 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல பிரச்சனை முத்துது அப்படின்னா, ஐயோ இந்த இடத்துல பிரச்சனை முத்துதே அப்படின்லாம் பயப்படாதீங்க. ஒரு வழியா பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. அதே மாதிரி இங்க யாரு உன்கிட்ட உன்னை வாழ்த்தினாலும் சரி தூற்றினாலும் சரி அதுக்காகலாம் கவலைப்படாத, சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்தை விட்டு கடந்து போயிடு. ஏன்னா காலம் இருக்கு பாத்தியா, அது கண்டிப்பா அவங்களுக்கான பதில தக்க நேரத்துல சரியான டைம்ல கொடுத்தே தேரும். கண்டிப்பா அந்த இடத்துல நீ அவங்கள பார்த்தே தீருவ. சோ அதுக்காகலாம் என்னை இவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க, இந்த இடத்துல வந்து என்னை இவங்க வந்து இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. முடிஞ்சா அவங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டே வாழ பழகிக்கோங்க. அதே மாதிரி இங்க உணர முடியாத சந்தோஷத்தை கொடுக்கறதும் உணர முடியாத அளவுக்கு கஷ்டத்தையும் வலிகளையும் கொடுக்கறதும் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களால மட்டும் தாங்க முடியும். அது மட்டும் மறக்கவே முடியாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில சகிச்சுக்கிட்டே போற வரைக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சகிச்சுக்கிட்டே போற வரைக்கும் நம்மளுடைய மரியாதைய நாம இழந்துகிட்டே இருக்கிற வேண்டியதான். ஒரு சில இடத்துல ஒரு சில மனுஷங்க கிட்ட பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல நம்ம பேசிதான் ஆகணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நமக்கான மரியாதையை நம்ம காப்பாத்திக்க முடியும், நமக்கான மதிப்பும் அந்த இடத்துல கிடைக்கும். சோ எல்லா இடத்துலயும் நீங்க பேசாமையே இருந்தீங்க அப்படின்னா இந்த உலகம் செவிடாய் தான் இருக்கும். சோ நீ ஊமையா இருக்கும் வரை இந்த உலகம் செவிடாய்தான் இருக்கும் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவை ஒரு இடத்துல நீங்க பேசணும் அப்படின்னா அந்த இடத்துல பேசித்தான் ஆகணும். நீங்க அந்த இடத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறது புலம்புறதுலாம் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரே ஒரு விஷயங்க, இங்க சத்தம் போட்டு பேசுற எல்லாருமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சத்தம் போட்டு பேசுற எல்லாரோட மனசுலயுமே அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. ஒருத்தவங்க வெளியில சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு எல்லாரும் கூடயும் ஜாலியா பேசுறாங்க அப்படின்னா அவங்க மனசுல எந்த கஷ்டமும் இல்லைன்னா நினைக்காதீங்க. அவங்களுக்கும் எல்லா கஷ்டமும் இருக்கு. என்ன அதை வெளிக்காமிக்க மாட்டாங்க, அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க, அவ்வளவுதாங்க. இங்க ஒரு சில துரோகத்துக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கு நல்லா தெரியும், ஒரு சில உறவுகள் நம்ம கூட பழகல, நம்மள நல்லா பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கறதே கடைசியில தான் நமக்கு தெரியும். சோ அந்த வலியும் வேதனை அதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறப்பதான், அட பாவிங்களா, இத்தனை நாளா என்ன நீ வந்து இவ்வளவு தூரமா என்ன பழகலையா, என் மேல உண்மையா பாசம் வைக்கலையா, இவ்வளவு தூரம் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தியா, பயன்படுத்திட்டு தான் இருந்தியா அப்படிங்கறது கடைசியில தான் நமக்கு புரியும். சோ ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல உங்களை யாராவது இன்சல்ட் பண்றாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்னாடி கடைசி வரைக்கும் நீங்க சகிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு உள்ள மரியாதைய என்னைக்குமே விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலயும் அவங்களுக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இன்னைக்கு ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. அவங்க சொல்றது கேட்டோடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதே நேரத்துல ரொம்ப கஷ்டமாவும் இருந்துச்சுங்க. அவங்க கால் பண்ண உடனே, மேடம் இந்த மாதிரி உங்களோட வீடியோ பதிவை நான் இப்போ ஒரு மாசமா பாத்துட்டு இருக்கேன். ஸோ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கையில என்னுடைய உறவுகளால நான் பயங்கரமான துரோகத்தை அனுபவிச்சுட்டேன். ஸோ அந்த இடத்துல நாம இதுக்கு மேல வாழ்ந்துதான் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. நான் சாக போற ஒரு சுச்சுவேஷன்ல உங்களுடைய வீடியோ பதிவை பார்த்தேன். ஸோ கண்டிப்பா அந்த நேரத்துல உங்களோட வீடியோ பதிவை என்னை மாத்திருச்சு, நம்மளோட வாழ்க்கையில நாமளும் வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிடுச்சு அப்படின்னு அவர் சொன்னாருங்க. உண்மையாவே எனக்கு மிகப்பெரிய நன்றி, என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா எனக்கு வந்து நம்ம போடக்கூடிய வீடியோ பதிவு வந்து வியூஸ்க்காகவோ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவோ அது அடுத்த பட்சம். சோ நம்மளுடைய வீடியோ பதிவு ஒருத்தருடைய வாழ்க்கையவே மாத்திருக்கு, அவருடைய வாழ்க்கையில அவரும் வாழணுங்கிற தன்னம்பிக்கையை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறது எனக்கு உண்மையாவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வீடியோ பதிவு ஏதாவது ஒரு கட்டத்துல மாத்தி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.